அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளை செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு 13 விதமான பெரிய தேவைகளை நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் காதில் கேட்கறதுக்கே நம்ம எல்லோருமே பாக்கியம் செஞ்சுருக்கணும். ஏன்னா ஒரு அமலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதற்கு நமக்கு ஒரு துவா கபூல் ஆகிறதே, ஒரு தேவைகள் நிறைவேறதே பெரிய விஷயம். ஆனால் ஒரு துவாவை கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் 13 விதமான தேவைகள், 13 விதமான அவசியங்கள் நமக்கு நிறைவேறுது, கபூலாக்கப்படுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் பாருங்கள். கண்டிப்பாக இந்த துவாவை இன்றைக்கு ஓதுறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்றைக்கி ஜுமாவுடைய தினத்தில் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு அல்லது இன்றைக்கு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகாவது இந்த துவாவை பார்த்து ஒரு முறையாவது நீங்கள் ஓதிடுங்க. ஓத முடியலை அப்படின்னா நான் ஓதி காட்டுறதையாவது காதில் போட்டாவது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் 13 விதமான தேவைகள், பெரிய பெரிய தேவைகள் உங்களுக்கு அப்படியே கபூலாகிரும். அது மட்டுமல்ல, இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த வாரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் இன்னும் செல்வத்தையும் இன்னும் அன்பையும் தாராளமாக கொடுப்பான். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் எனக்கு பெரிய அளவு பணம் கிடைக்கணும், பெரிய அளவு மகிழ்ச்சி கிடைக்கணும், பெரிய அளவு அன்பு கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்துச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் உங்களுக்கு அத்தனை விஷயங்களிலுமே அல்லாஹ் பரக்கத் செய்வான். அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு அமலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கும். அதுவும் ஜுமாவுடைய தினத்தில் ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா அடுத்த ஜுமா வரைக்கும் அதனுடைய பரக்கத் நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் இந்த ஜுமாவுடைய தினத்தில் நம்ம கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அல்லாஹ்வின் கருணை கொண்டு அத்தனை வாசல்களும் உங்களுக்கு திறக்கப்படும். நீங்கள் எதெல்லாம் நீங்கள் லட்சிய கனவாக நினைக்கிறீங்களோ அந்த வாசல்கள் உங்களுக்கு திறக்கப்படும். இப்போ அந்த துவாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 13 விதமான தேவைகள் நிறைவேறுது அப்படின்னா 13 விதமான வார்த்தைகள் இருக்கும். குட்டி வார்த்தை தான், என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்லாஹ் மஃப்தஹ்லி அபுவாபல் ஹைரி வ அபுவாப சலாமதி வ அபுவாப சிஹதி வ அபுவாப நிஅமதி வ அபுவாபல் பரக்கதி வ அபுவாபல் குவதி வ அபுவாபல் மவத்ததி வ அபுவாபல் ரஹ்மதி வ அபுவாபல் ரிஸ்கி வ அபுவாபல் இல்மி வ அபுவாபல் மக்ஃபிரதி வ அபுவாபல் ஜன்னதி யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, சிறந்தவற்றின் கதவுகளை எனக்கு திறந்துவிடு. என்ன சிறந்தவற்றை அப்படின்னா, சலாமத்தின் கதவை திறந்துவிடு, ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தின் கதவை திறந்துவிடு, இன்னும் அருட்கொடையின் கதவுகளை திறந்துவிடு, இன்னும் பரக்கத்தின் கதவுகளை திறந்துவிடு, இன்னும் நம்பிக்கை சக்தியின் கதவை திறந்துவிடு, இன்னும் அன்பு மற்றும் பாதுகாப்பின் கதவை திறந்துவிடு, இன்னும் ரஹ்மத்தின் கதவை திறந்துவிடு, இன்னும் பரக்கத்தின் கதவை திறந்துவிடு, இன்னும் அறிவின் கதவை திறந்துவிடு, இன்னும் மன்னிப்பின் கதவை திறந்துவிடு, இன்னும் சொர்க்கத்தின் கதவை திறந்துவிடு. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கிறாய். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. சுபஹானல்லாஹ். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தேவையை தான் நம்ம எல்லோருமே தேடுவோம். ஒருத்தங்க அன்பு தேடுவோம், ஒருத்தங்க ஆரோக்கியத்தை தேடுவோம், ஒருத்தங்க பாதுகாப்பை தேடுவோம், ஒருத்தங்க அல்லாஹ்வோட ரஹ்மத்தை தேடுவோம், ஒருத்தங்க ரிசுக்கை தேடுவோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்ச ஒரு துவாவாக இருக்குது. இந்த ஒரு துவாவை நம்ம ஓதும்போது அத்தனை தேவையுமே நமக்கு நிறைவேறும். நம்ம ஒரு விஷயத்துக்காக ஓதுனாலும் எல்லா விஷயங்களுமே நமக்கு நிறைவாக கிடைக்கும் அல்லாஹ்வின் பரக்கத் கொண்டு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை பார்த்து படிங்க, அல்லது ஓதுறதையாவது காதில் போட்டு கேளுங்க. எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தஆலா எல்லா விதமான நியாமத்தின் கதவுகளை திறந்து வைப்பான். எனவே இந்த ஒரு துவாவை ஓதிட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஓதுனாங்க அப்படின்னா உங்களுக்கும் சில நன்மைகளை அல்லாஹ் தருவான். அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் இப்போ ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல, சில நல்ல காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சதக்காவாக கொடுக்கறதுக்கு இருக்கோம் அப்படின்னா இந்த கிதாபுகளை வாங்கி நீங்கள் சதக்கா செய்யலாம். ஏன்னா இந்த கிதாப் இருக்கிற வரைக்கும், அதை ஓதுற வரைக்கும் உங்களுக்கு அதற்கான நன்மையும் கிடைக்கும். இன்னும் நீங்கள் நினச்ச காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியும் தருவான். இப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் கை கூடணும், வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு தொழில் அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அல்லது மௌத்தானவங்களுடைய மக்ஃபிரத்திற்காக மன்னிப்புக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாலும் இந்த கிதாபை வாங்கி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் சதக்காவாக கொடுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு விரைவாக நடத்தி தருவான். ஏன்னா நம்ம ஒரு சதக்காவாக ஒரு பணத்தையோ உணவையோ கொடுக்கறத விடவும் அமல்களை, கல்வியை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது சிறந்ததிலும் சிறந்ததை செய்கிறோம். ஏன்னா சிறந்தது எது அப்படின்னு ரசூல்லாட்ட கேட்கும்போது கல்வியை கற்றுக்கிறவங்களும் கல்வியை கற்றுக் கொடுக்குறவங்களும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த விஷயங்களை நீங்கள் சதக்காவாக செய்யும்போது அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதற்கு பெரிய பலனை உங்களுக்கு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபை வாங்கி சதக்கா செய்யணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த கிதாபை வாங்கி ஓதக்கூடிய எல்லா மக்களுமே இந்த கிதாப் தயாராக காரணமாக இருந்தவங்களுக்கும் அல்லாஹ் தாலாவே நீ நிறைய சிறப்புகளை கொடு அப்படின்னு உங்களோட துஆவில் எங்களையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.